கதையின் தலைப்பு யானையும் வழி தவறிய சிறுவனும்.
ஒரு வெயில் மதியம், ஆர்வமுள்ள சிறுவன் ரவி ஒரு அழகான பட்டாம்பூச்சியை பின்பற்றி அடர்ந்த காட்டுக்குள் சென்றான். தான் வீட்டிலிருந்து எவ்வளவு தூரம் வந்துவிட்டோம் என்பதை உணரவில்லை. சிறிது நேரம் கழித்து எல்லா மரங்களும் ஒரே மாதிரியாகத் தோன்றின. பறவைகள் அறிமுகமில்லாத பாடல்களை பாடின. ஒரு பயம் அவன் இதயத்தில் குடியேறியது. சூரியன் மறையத் தொடங்கியதும் ரவி அழத் தொடங்கினான். அப்போது ஒரு ஆழமான கர்ஜனை சத்தம் அவன் கவனத்தை ஈர்த்தது. அவன் திரும்பி பார்த்தபோது ஒரு பெரிய யானை அவன் நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தது. ரவி பயத்தில் உறைந்து போனான். ஆனால் யானையின் பெரிய, புத்திசாலித்தனமான கண்கள் ஆச்சரியப்படும் விதமாக கனிவாகவும் மென்மையாகவும் இருந்தன. அப்பு என்ற அந்த யானை என்ன பிரச்சனை என்று கேட்பது போல மெதுவாக ரவியின் தோளை தன் தும்பிக்கையால் தட்டியது. ரவி தனது கிராமத்தை நோக்கி சுட்டிக்காட்டி, நான் தொலைந்து விட்டேன் என்று கிசுகிசுத்தான். அப்புவுக்கு எல்லாம் புரிந்தது. அவன் மெதுவாகத் தன்னை தாழ்த்திக் கொண்டான். ரவி தைரியமாக அவன் பலமான முதுகில் ஏறினான். மெதுவாக அப்பு ரவியை கருமையான காட்டுப்பாதைகள் வழியாக சுமந்து சென்றான். நீரோடைகளையும் முள்புதர்களையும் எளிதாக கடந்து, வழியில் பதுங்கியிருந்த ஓநாயை கூட விரட்டினான். இறுதியாக ரவி தனது கிராமத்திலிருந்து வரவேற்கும் விளக்குகளின் ஒளியைக் கண்டான். அவனுடைய அம்மா அவனை நோக்கி ஓடி வந்தாள். அவனுடைய கண்களில் நிம்மதி கண்ணீர் மின்னியது. ரவி தனது பிரம்மாண்டமான நண்பனுக்கு நன்றி சொல்ல திரும்பினான். ஆனால் அப்போ ஏற்கனவே அமைதியாக அடர்ந்த காட்டு நிழல்களுக்குள் மறைந்துவிட்டான். அந்த நாள் முதல் ரவி ஒவ்வொரு காலையிலும் காட்டின் விளிம்பில் வாழைப்பழங்களையும் நன்னீரையும் அன்புடன் வைத்தான். தனது கனிவான மற்றும் மென்மையான மீட்பருக்கு அமைதியான நன்றி செலுத்தினான்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், தன்னலமின்றி மற்றவர்களுக்கு உதவுங்கள். உண்மையான கருணை எப்போதும் திரும்பி வரும்.